தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Tirunelveli நாங்குநேரியைச் சேர்ந்த ரவுடி சிவசுப்பிரமணியன். இவன் மீது இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல் வழக்குகள் உள்ளது. இதில் ஆறு கொலை வழக்குகளில் ஒரு வருடமாக போலீசார் இவனை தேடி வருகின்றனர். ரவுடி சிவசுப்பிரமணியன் Erode மாவட்டம் பெருந்துறையில் தனது கூட்டாளிகளுடன் பதுங்கியிருப்பதாக நெல்லை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தனிப்படை போலீசார் ரவுடிகள் இருந்த வீட்டை இன்று அதிகாலை சுற்றி வளைத்தனர். வீட்டுக்குள் சென்ற எஸ் ஐ ஆண்ட்ரோவை சிவசுப்பிரமணியனும் அவன் கூட்டாளிகளும் அரிவாளால் வெட்ட முயன்றனர். ஆண்ட்ரோ சுதாரித்துக் கொண்டு ரவுடிகளை பிடிக்க முயன்றார். அவரை தள்ளிவிட்டு சிவசுப்பிரமணி உள்ளிட்ட ரவுடிகள் தப்பி ஓடினர். எஸ் ஐ ஆண்ட்ரோ ரவுடிகளை நோக்கி துப்பாக்கியால் சுட்டார். ஆனால் யார் மீதும் குண்டு படவில்லை. தப்பி ஓடிய சிவசுப்பிரமணியன், முத்து மணிகண்டன், சூர்யா, வசந்தகுமார் மற்றும் இசக்கி பாண்டி ஆகியோரை போலீசார் விரட்டி சென்று கைது செய்தனர். தப்பி ஓடும்போது சிவசுப்பிரமணியன், முத்து மணிகண்டனுக்கு காயம் ஏற்பட்டது. ஐந்து பேரையும் நெல்லைக்கு அழைத்து வந்த போலீசார் சிவசுப்பிரமணியன், முத்து ஆகியோரை நெல்லை அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். களக்காடு போலீஸ் ஸ்டேஷனில் சூர்யா, வசந்தகுமார், இசக்கி பாண்டியிடம் போலீசார் விசாரணை நடத்துகின்றனர்.